Hi viewers, welcome to Tamil three sixty T V. ஒரு மாசத்துல ஆறுலேருந்து எட்டு கிலோ வரைக்கும் உடல் எடையை பத்தியம் இல்லாமல் குறைக்கிறது எப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உடல் எடை தான் இன்னைக்கு உலகத்தில் இருக்கவங்கள பயமுறுத்துகிற விஷயமா இருக்குது. ஏன்னா இதய நோய், அதாவது ஹார்ட் அட்டாக்ல தான் பெரும்பாலும் இறந்து போகிறாங்க. ஹார்ட் அட்டாக் வரதுக்கு அடிப்படை காரணமாக இருக்கிறது உடல் எடை தான். இதுக்கெல்லாம் மெடிசன் இருந்தாலும் கூட அதெல்லாம் சைடு எஃபெக்ட்ஸோடு தான் இருக்கும். அதனால இயற்கையான வழியில் செய்கிறது தான் எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் உடல் எடை ஆரோக்கியமாக குறையும். அதுக்கு தேவைப்படுற பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, karunjeeragam ஒரு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அரை எலுமிச்சை, இஞ்சி ஒரு துண்டு, தண்ணி ரெண்டு டம்ளர், தேன் ஆப்ஷனல் தான், வேணும்னு ஆட் பண்ணிக்கலாம், ஒயிட் சுகர் ஆட் பண்ணக்கூடாது. இப்போ ட்ரிங்க் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கணும். எடுத்து வச்சிருக்க தண்ணியை பேனில் ஊற்றுறேன். தண்ணி வந்து இந்த டம்ளரில் ரெண்டு டம்ளர் எடுத்திருக்கேன். இப்போ தண்ணி நல்லா சூடாயிருச்சு. எடுத்து வச்சிருக்க கருஞ்சீரகத்தை போடுறேன். இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. எடுத்து வச்சிருக்க இஞ்சியை தட்டி போட்டுக்கணும். இஞ்சியை போட்ட உடனே அடுப்பை சிம்மில் வச்சிடணும், நல்லா கொதிக்கட்டும். இஞ்சி எதுக்காக போடுறோம் அப்படின்னா நம்ம உடம்புல இருக்க கெட்ட கொழுப்பை கரைச்சிரும். ரொம்ப நாளாக உடம்புல தேங்கி இருந்த கெட்ட கொழுப்பையும் கரைக்க ஆரம்பிக்கும். பாருங்க, இப்போ கலர் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டே இருக்கு. நம்ம எடுத்திருந்த தண்ணி பாதி ஆகுற வரைக்கும் கொதிக்க விட்டுறணும். இப்போ கலர் நல்லா மாறிடுச்சு. நம்ம எடுத்திருந்த தண்ணியில் பாதி ஆயிருச்சு. போதும், அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இதை வடிச்சுக்கணும். இப்போ எடுத்து வச்சிருக்க அரை எலுமிச்சையை புழிஞ்சு விட்டுக்கணும். இதில் வந்து தேன் வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், ஒயிட் சுகர் ஆட் பண்ண வேணாம். லெமனில் சிட்ரிக் ஆசிட் இருக்கனால நம்ம உடம்புல இருக்க கெட்ட கொழுப்பை தேங்க விடாது. பாருங்க, ரெண்டு டம்ளர் எடுத்தோம், ஒரு டம்ளர் ஆயிடுச்சு. காலையில் வெறும் வயிற்றுல காஃபி டீ குடிக்கிற சூட்டில் தான் இந்த கருஞ்சீரக டீயையும் குடிக்கணும். சூடாக குடித்தா மட்டும்தான் இது வந்து நம்ம உடம்புல போய் வேலை செய்யும். காலையில் வெறும் வயிற்றுல ஒரு டம்ளர் குடிச்சிடணும். இன்னொரு டம்ளர் ஈவினிங் இல்லைன்னா நைட் தூங்க போகிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி குடிக்கணும். ஆனால் டின்னருக்கு அப்புறம் தான் குடிக்கணும். காலையில் டீ போட்டு வச்சு தேவையான அளவு குடிச்சிக்கலாம். தேன் ஆட் பண்ணாமல் இருந்தால் ஈவினிங் இல்லை நைட் அதையே சூடு பண்ணியும் குடிக்கலாம். தேன் ஆட் பண்ணிவிட்டு அப்போவே குடிச்சிடணும், ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. இந்த கருஞ்சீரக டீ குடிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வெயிட் செக் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் வார வாரம் வெயிட் செக் பண்ணிக்கலாம். ஒரு மாதத்தில் ஆறு டு எட்டு கிலோ வரைக்கும் வெயிட் குறைக்க முடியும். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த டீ குடிக்கிறப்போ எக்காரணத்தை கொண்டு நார்மல் டீ காஃபி குடிக்கக்கூடாது.
மற்ற எல்லாமே சாப்பிட்லாம், நான்வெஜ்ஜும் சாப்பிட்லாம். டீ காஃபியை தவிர மற்ற எல்லாமே சாப்பிட்டுக்கலாம். நீங்களும் இந்த கருஞ்சீரக டீயை ஒரு மாதம் கண்டினியூஸாக குடிச்சிட்டு எவ்வளோ வெயிட் ரெடியூஸ் ஆச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். Tamil three sixty டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க.